panithuligal பதினான்காவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை, ஜூன் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வேற்றுமை இருந்தாலும் ஒரே சரீரம். மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்தார். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தாறு. அமெரிக்க நாணயத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அர்த்தம் தருகிற வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருப்பதாக ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். இந்தியாவில் கூட வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லப்படுகிறது. திருச்சபையில் ஒற்றுமையை நிலைநாட்டுகிற விஷயத்தில் இதை செய்வதை விட சொல்லுவது எளிது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு யூதரல்லாத விசுவாசிங்க திருச்சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இப்படி ஒரு நிலைதான் இருந்தது. பாரம்பரியத்தில் பற்றுமிக்க யூதர்களுக்கு புறஜாதியாருடன் தொடர்பு வைத்து கொள்ள பிடிக்கல. தொழுக விஷயத்தில் பிறரை சேர்க்க மாட்டாங்க. பேதுரு கண்ட தரிசனம் அவை அனைத்தையும் மாற்றியது. புதிய விசுவாசிகளை சேர்ப்பது பற்றி பேசுகையில், தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே என்று அவனுக்கு சொல்லப்பட்டது என்று அப்போஸ்தலர் பத்து பதினைஞ்சில் வாசிக்கிறோம். விசுவாசிக்கிற அனைவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பரலோக கட்டளையால் தூண்டப்பட்டு உலகின் தொலைதூர பகுதிகளுக்கும் நற்செய்தியை எடுத்து சென்று ஓர் உலகளாவிய இயக்கத்தை தோற்றுவித்தார்கள். இன்று இருக்கிற திருச்சபையானது பலவித மக்களின் கலவையாகும். சில சபைகளில் குளிரூட்டப்பட்ட கட்டிடங்களில் இருக்கையில் அமர்ந்திருக்காங்க. வேறு சில சபைகளில் கூரையின் கீழே மரப்பலகையில் அமர்ந்திருக்காங்க. சில சபைகளில் பயிற்சி பெற்ற இசைக்கலைஞர்கள் பாடுறாங்க. சில சபையில் பயிற்சி இல்லாத கலைஞர்கள் பாடுறாங்க. ஆனால் ஒரு சபை என்பது சபை கட்டிடத்தை அல்ல, இசைக்குழுவை வைத்து அமைவதல்ல. ஒவ்வொரு வாரமும் தேவனை தொழவும் அவரை அவருடைய வழிகளையும் அறிந்து கொள்ளவும் கூடி வருகிறவர்களின் அன்பும் சேவையும் தான் முக்கியம். வெவ்வேறு பின்னணியை சேர்ந்த விசுவாசிகள் எவ்வாறு அந்த ஒற்றுமையை பெற முடியும் என்பதை ஒன்று கொரிந்தியர் இரண்டு பன்னிரெண்டுல கற்றுக்கொள்கிறோம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியே பெற்றோம். ஆவியின் பிரசன்னம்தான் நாம் உபதேசத்தில் ஒன்று பெற்றிருப்பதற்கு உதவுகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். அடுத்த முறை நீங்கள் திருச்சபையில் ஆராதனை செய்யும்போது பல்வேறு பின்னணிகளில் சேர்ந்த விசுவாசிகளை கவனிங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு பதினொன்று, யோவான் பதினைந்து வசனங்கள் ஒன்று முதல் ஆறு, அப்போஸ்தலர் பதிமூன்று ஒன்று முதல் ஐந்து கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. கேட்கிற இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.